சைத்தன்யா, நித்யானந்த பிரபு, இவங்க ரெண்டு பேரும் நாமத்தை கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு இடத்துக்கு அனுப்புறாரு. ராமகேலியில இருக்கிறச்ச மகாபிரபு ராமகேலிக்கு போனப்போ இன்னைக்கு இரவு யாருன்னா ரெண்டு பேரு, நித்யானந்த பிரபு, நம்ம ஹரிதாஸ் தாக்கூர் ரெண்டு பேரும் வீடு வீடா போய் பிக்ஷை கேட்கறாங்க. பிக்ஷை கொடுங்க, பிக்ஷை கொடுங்க. என்ன பிக்ஷை? தானம் தர்மம் கேட்கல, பிக்ஷை, நாம பிக்ஷை கொடுங்க, நாமத்தை சொல்லுங்க, நாமத்தை சொல்லுங்கன்னு வீடு வீடா போய் பிக்ஷை கேட்கறாங்க. எப்படியா பிக்ஷை கேட்டுக்கிட்டே போன ஒரு வீடு, ஒரு குடிசை, மகா மூர்க்கரான ஜகாய் மதா இருக்கக்கூடிய வீட்டுல போய் நின்றுட்டு, வாசல்ல போய் நின்று ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றாரு, இங்க மூர்க்கர்கள் பா, வீட்டுக்கு போக வேண்டாம். இவர் வயசானவர் ஹரிதாஸ் தாக்கூர். அவ மூர்க்கர்கள் அவங்க வீட்டு வாசல்ல நிக்க வேண்டாம் அப்படின்னு ஹரிதாஸ் தாக்கூர் சொல்றச்ச நித்யானந்த பிரபு வாசல்ல நின்ன மணிக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு சொல்றாரு. உள்ள இருந்து ஒரு பெரிய பானை வெளியே வந்து வந்தனா, யார் அதுன்னு பிடிச்சாரு ஓட்டத்தை. ஒரு கையில ஹரிதாஸ் அவரை பிடிச்சிட்டு பிடிச்சு ஓட்டம் நீண்ட தூரத்துல போய் பார்த்தாக்கா மரத்தடிக்கையில போய் நிக்கிறாரு. இளப்பாடுறாரு. ஹரிதாஸ் தாக்கூர் வயசானவர் மயங்கி கீழே விழுந்துட்டார். எல்லாரும் வந்து தண்ணியை தெளிச்சு அதை மயக்கத்தை தெளிச்சு பார்த்தாங்க. சொல்றாராம், ஹே நித்யானந்தா, அப்பவே சொன்னேனப்பா அவங்கள்ட்ட போக வேண்டாம் மூர்க்கர்கள், நீ கேட்டியா? இவர் சொல்ல, இனிமேட்டு நான் நித்யானந்தர் கூட வெளியே போக மாட்டேன் அப்படின்னா. அன்னைக்கு அப்ப சொல்றச்சு இவர் சொன்னாராம், நித்யானந்த பிரபுவுடைய கருணை கிடைச்சது. நித்யானந்த பிரபு என்ன சொல்றார்? நான் நாமத்தை சொல்லிட்டு வந்துட்டேன், இந்த நாமம் சத்தம் அவர்கள்ட்ட கேட்டுருச்சு அப்படின்ற அடையாளம் தான் என்னன்னா, உள்ள இருந்து யாராதுன்னு சொன்ன அர்த்தம் என்ன? அந்த நாமம் அவன் காதுல விழுந்துடுச்சு, இந்த நாமம் அங்க வேலை செய்யும் அப்படின்னாரு.
Rama Rama, Hare Hare.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare
Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama.